வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
சாயங்கால நேரத்துல போறேன். தம்பி வீட்டுல இருப்பானோ என்னவோ. தம்பி தம்பி வீட்டுல இருக்கியா என்னப்பா?
காலையில் வயலுக்கு போகிறது, சாயங்காலமாக வாரது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து குளிச்சு ஃப்ரீயாகி ஒரு தூக்கம் தூங்கிட்டு நான் இப்போ ஒரு டீ குடிச்சதுக்கு தயாராகிட்டாக்கா. அந்த டைமில் அக்கா வந்தீங்க. சரி அக்கா, எங்க அக்கா போகிறீங்க?
தம்பியை பார்க்க தான் வந்தேன். வீட்டுல எல்லா வேலையும் முடிஞ்சுது. சரி தம்பியை பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சே, கொஞ்சம் உன் கூடயும் உன் பொஞ்சாதி கூடயும் பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்ப்பா. பிள்ளைங்க டியூஷனுக்கு எல்லாம் போயிட்டு எனக்கும் நேரம் போகணும்ல.
சரி வாங்க அக்கா, வாங்க வந்து உட்காருங்கக்கா.
சரி தம்பி, அங்கேயிருந்து நடந்து வந்த ரெண்டு தெரு, காலு கையெல்லாம் ஒரே வலியா இருக்கு. ஒரு கப்பு டீ தாப்பா.
கேட்கவாக்கா வேணும், என்ன டீ குடிக்கிறதுக்கு தான் நானும் ரெடி ஆயிட்டேன். அந்த டைம்ல நீங்க வந்தீங்க. சரி அக்காவுக்கும் ஒரு கப்பு டீ எடுத்துட்டு வா. அந்த பழம்பொரி செய்து வச்சிருந்தேனே அதையும் எடுத்துட்டு வா.
பழம்பூரியா? அது என்னப்பா? ஏத்தங்க அப்பாத்தை தான் அப்படி சொல்றியா?
ஆமாக்கா, எங்க ஊர்ல வந்து பழம்பொரின்னு சொல்லுவாங்கக்கா.
இங்க எல்லாரும் ஏத்தம்பழம் அப்பம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஏத்தங்க பஜ்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பொதுவாகவே கேரளா பார்டர் சைட்ல கேரளா சைட்ல போனாதான் அது வந்து ஃபேமஸ். எல்லா கடைகள்லையும் நம்ம ஊர்கள்ல பஜ்ஜி, வடை, உளுந்த வடை இந்த மாதிரி இருக்கிற மாதிரி கேரளால எல்லா கடைகளும் பழம்பூரி கண்டிப்பா இருக்கும். பழம்பூரி இல்லாத டீ கடையே இல்ல.
கண்டிப்பாக்கா, அதுவும் நீங்க சாப்பிட்டு பாருங்க, அந்த சாப்பிட்டுட்டு சொல்லுங்க அந்த வித்தியாசத்தை.
நல்ல டேஸ்டா இருக்குப்பா. உள்ளாடியே அந்த பழத்தை கீறி அதுக்குள்ள அவலு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி உள்ள வச்சிருக்கியாப்பா.
ஆமாக்கா, அவல் மட்டும் இல்லை, அவல் வச்சிருக்கு, நாட்டு சர்க்கரை வச்சிருக்கு, அதே போல வந்து சிறுபயிறு போட்டிருக்கு, அதே போல தேங்காய் இருக்கு இல்லையாக்கா, தேங்காயை வந்து வறுத்து அதில் போட்டிருக்காக்கா. அதனாலதான் இவ்வளோ டேஸ்டா இருக்கு.
பரவாயில்ல, இந்த ஒரு பழம்பூரியே இவ்வளவு பெருசா இருக்கு. இதை தின்னுட்டு போனாலே இந்த ஒன்ன சாப்பிட்டாலே போறோம், இன்னைக்கு ஃபுல்லா வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்கு. சரிப்பா, திடீர்னு பழம்பூரி செய்திருக்க, உனக்கு கையில உள்ளதாப்பா?
அக்கா நான் வந்து இந்த இடம் வந்து நெல் பயிர் தான் அக்கா போட்டிருக்கேன். அந்த வாழை சாகுபடி செய்யலக்கா. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அக்கா, அவங்க வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து ஒரு கொலை கேட்டேன் அக்கா. அவங்க வந்து விளைஞ்சையில வந்து ஒரு பெரிய கொலை பார்த்து எனக்கு நேத்தை கொண்டு வந்தாங்க. அதை வெட்டி பாதி பழம்பொரி வச்சாங்க, பாதி வீட்டு தேவைக்கு வந்து எடுக்கிறதுக்கு பயன்படுத்துறாக்கா.
சின்ன தம்பி வந்து பார்த்தது நல்லதா போச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தந்திருக்க. சரிப்பா, இது எந்த விவசாயி, அவர் எங்க உள்ளவர்னு நீ சொல்லலையேப்பா.
அக்கா, ஐரேனிபுரத்தை சார்ந்த எம் பன்னீர்செல்வம் அவங்க வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில ஏத்தன் வாழை சாகுபடியும் பராமரிப்பும் பத்தி பேசுறத கேளுங்கக்கா.
கண்டிப்பா கேக்குறேன் தம்பி. கொலையெல்லாம் என்ன திராணிப்பா நல்லா பெருசா இருக்கு. கேக்குறது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த விவசாயியை போய் நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பா நேர்ல போய் பார்க்கலாம்க்கா. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்து அனுபவம் இருக்கும்?
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருட அனுபவம் இருக்குது.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து விவசாயத்தில் அனுபவங்கள் இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வந்து நீங்க வேற ஏதாவது தொழில்கள் பார்த்தீங்களா?
அதுக்கு முன்னால் தான் வெளியூரில் இருந்தேன், சவுதி அரேபியா.
வெளிநாட்டில் இருந்தீங்க.
ஆமாம்.
அப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் இருந்தீங்க?
அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் இருந்தேன்.
ம். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து ஊரில் வந்து விவசாயங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க.
விவசாயம் செய்ய ஆரம்பித்தேன்.
அதுக்கு முன்னாடி வந்து அனுபவங்கள் இருந்தா?
அனுபவங்கள் எனக்கு விவசாயத்தை பற்றி நல்ல ஒரு அனுபவங்கள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விவசாயங்கள் செய்துட்டு தான் இருந்தேன்.
இப்போ உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்கு?
எனக்கு சுமார் ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது என்னுடைய பேரில்.
ம். அதில் வந்து எந்த மாதிரி பயிர்கள் போட்டிருக்கீங்க?
பயிர்கள் நான் வந்து கொஞ்சம் இடத்துல வந்து தென்னை நிற்குது. அது போக வந்து சுமார் ஒரு ஐம்பது சென்று வந்து ஏத்த வாழை விவசாயம் செய்து வரேன்.
அப்போ தென்னையும் வச்சிருக்கீங்க, அதுபோல் வந்து ஏத்தன் வாழை சாகுபடியும் செய்றீங்க.
ஏத்தன் வாழை சாகுபடியும் செய்திருக்கேன்.
தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எந்த மாதிரி ரகங்கள் வச்சிருக்கீங்க?
தென்னை வந்து நட்ட ரகங்கள் தான் இருக்குது, குட்டை ரகம் இல்லை.
ம்.
நட்டை முன்னாலே உள்ள தை தான் நல்ல சுமாராக காய்க்குது தென்னை ரகம்.
ம். அது வந்து நீங்க வாங்காமமே அந்த நட்டு ரகம் என்ன, இல்லை வந்து நீங்களே தேர்வு செய்து நட்டு தானா?
இல்லை, வாங்கும்போதே நட்ட ரகம் நின்னது தான்.
ம். அந்த நிலத்தை வாங்கம்பா.
நிலத்தை வாங்கும்போது தென்னை நின்னது.
ம்.
ஆமாம்.
அதே போல் நீங்கள் சொன்னீங்க வந்து ஏத்தன் வாழை சாகுபடி கூட செய்றீங்க. ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது அது வந்து எத்தனை ஏக்கர்ல நட்டுருக்கீங்க?
நான் வந்து இப்போ வந்து ஒரு அரை ஏக்கர் ஏத்த வாழை நட்டுருக்கேன்.
ஓ, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்ட்ல வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து வயல் பகுதியா இல்லை கரை பகுதியில் நீங்கள் நட்டுருக்கிறது?
வயல் பகுதி, சொந்த நிலம்.
ம். அது வந்து சொந்த நிலம். ம். இப்போ ஆரம்பத்துல பார்க்கும்போது நீங்கள் ஏத்தன் வாழை சாகுபடி செய்தீங்க இல்லை மாற்று பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்தீங்களா?
அதாவது ஒரு வருஷம் செவ்வாழை, ஒரு வருஷம் நேந்திரன், அப்படி மாற்றி மாற்றி வைப்போம்.
அப்போ அந்த நிலத்துலன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டு வந்து மாற்று பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், மாற்று பயிர்கள் மாறி மாற்றி.
இப்போ போன ஆண்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து செவ்வாழை சாகுபடி செய்தீங்க.
செவ்வாழை சாகுபடி செய்திருந்தேன்.
இந்த ஆண்டை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், ஏத்தன் வாழை சாகுபடி செய்திருக்கேன்.
இப்போ அந்த கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
கன்று வந்து பாறசாலை அந்த சைடு போயாச்சுன்னா நமக்கு சைஸுக்கு சைஸாக கன்று கிடைக்கும்.
ம்.
அதில் இருந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்துடுவோம்.
ம். எப்படிப்பட்ட அந்த தரமான கன்றுகளை வந்து நீங்கள் பார்த்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அதாவது அந்த கன்றுகள் பார்க்கும்போது நமக்கு தெரியும், அது ஒரே அளவாக இருக்கணும், ஒரே சைஸாக இருக்கணும். அப்படியே ஒரு சின்னதாக இருந்தாலும் சரி பெருதாக இருந்தாலும் சரி ஒரே சைஸு கன்றுகளை தேர்வு செய்து கொண்டு வருவோம்.
நீங்கள் அப்படி வியாபாரிகிட்ட அந்த தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு தரமான கன்றுகளை வந்து நீங்கள் விருப்பப்பட்டு தேர்வு செய்து எடுக்கலாம் வாய்ப்பு இருக்குமா?
தேர் தேர்வு செய்து எடுக்கலாம், ஒன்றுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. தேர்வு செய்து நமக்கு எப்படி தேவையோ அது மாதிரி கன்று எடுத்துடலாம்.
இப்போ ஒரு கன்றினுடைய விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை கொடுக்குறீங்க?
இப்போது பத்து ரூபா இருக்குது ஒரு கன்றின் விலை, பத்து ரூபா இருக்குது
அது வந்து ஒரு கன்றினுடைய விலை மட்டும்.
விலை மட்டும்.
இதே இது உங்கள் பகுதியில் வந்து சேரணும்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை ஆகுது ஒரு கன்றினுடைய விலை?
பதினஞ்சு ரூபா ஆயிரம் கன்றினோட விலை, பதினஞ்சு ரூபா ஆயிரம்.
இப்போ அந்த ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துறீங்க? ஏற்கனவே வந்து நீங்கள் போன ஆண்டுகள் பார்க்கும்போது நீங்கள் செவ்வாழை சாகுபடி செய்திருப்பீங்க.
அதனுடைய அந்த கழிவுகள், அந்த வேஸ்ட்டுகள் எல்லாம் அதில் இருக்கும். அதே இது பார்க்கும்போது நீங்கள் அந்த மாற்று பயிர்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு வந்து நீங்கள் ஏத்தன் வாழை சாகுபடி செய்யும்போது அந்த நிலப்பரப்பை வந்து நீங்கள் எப்படி சமன்படுத்தி எடுக்கிறீங்க?
ஏற்கனவே அந்த நிலத்துல இருக்கிற அந்த பழைய வாழைத்தடை அது இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம்னா சுத்தமாக மாற்றிடுவோம். மாற்றிட்டு அந்த பழைய ஓலை கறிவேப்பிலை அது இதெல்லாம் கொண்டு அப்படியே கொஞ்சம் போட்டு தீயெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே லேசாக ஒரு கிளையில எல்லாம் கிளச்சிட்டு அப்படியே நம்ம கண்ணு நடவு.
ஏற்கனவே நீங்கள் பார்க்கும்போது வந்து செவ்வாழை நட்டிருப்பீங்க, அதில் இருக்க அந்த வேஸ்ட்டுகள் எல்லாம் வந்து நீங்கள் மாற்றி அப்புறப்படுத்திடுவீங்க, இல்லை அதே வந்து மண்ணுக்குள்ளாக்கிடுவீங்களா?
எல்லாம் இல்லை, எல்லாம் சுத்தமாக அப்புறப்படுத்திடுவோம். ஒன்றும் அதிலே போட மாட்டோம், எல்லாமே மாற்றிடுவோம்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த நிலத்தை வந்து சமன்படுத்துறீங்க.
சமன்படுத்தி புதுசாக கண்ணு வேற விளை மாற்று விலையில இருந்துள்ள கண்ணு தான் தேர்வு செய்து நடுவோம்.
இப்போ நீங்கள் அந்த கன்று நடவுன்னு பார்க்கும்போது எவ்வளோ இடைவெளி நீங்கள் கொடுத்து நடுறீங்க?
சுமார் ஒரு ஆறு அடி அளவு, ஆறு அடி அளவுக்கு தள்ளி தான் நட்டுருவோம்.
இது இது செவ்வாழை பொறுத்தவரை பார்க்கும்போது
செவ்வாழை பொறுத்த அளவில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்தடி வரை இருக்கும்.
ஓ, செவ்வாழைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிகள் வந்து நீங்கள் இடைவெளி கொடுக்குறீங்க.
பத்தடி இடைவெளி கொடுக்குறோம்.
ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி வந்து இடைவெளி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆறு அடி.
இப்போ நடவுன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி அந்த குழிகள் எடுத்து நடுறீங்க?
குழிகள் ஒரு ஒரு அடி அளவில் தாத்து, ரொம்ப பெருசாக இல்லை, ஏத்தனை சின்னதாக தான். சிவப்புன்னு சொன்னால் கொஞ்சம் பெருசாக கொண்டு எடுத்து தாத்து நடுவோம்.
இப்போ ஆரம்பத்துல வந்து நீங்கள் அடி உரங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
அடி உரங்கள் அப்படி இல்லை. கண்ணு நட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாளையில் அப்படியே ஒரு பேக்டம்பாஸ் அப்படியே போட்டு ஒரு கிளையல் கொடுத்துருவோம் மொத்தமாக.
அதுக்கு இடையில நீங்கள் ஊடு பயிர்கள் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
ஊடு பேர் நட்டம் நல்லது தான், ஆனால் நான் நடுறது இல்லை.
ம், அப்போ நீங்கள் வந்து ஊடு பயிர் சாகுபடி செய்யறதில்ல, முழுக்க முழுக்கன்னு பார்க்கும்போது ஏத்தன் வாழை தான் சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், ஊடு பேர் சாகுபடி இல்லை, ஏத்தன் வாழை தான் முழுக்க முழுக்க சாகுபடி செய்யும்.
இப்போ அந்த ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து இது எத்தனை மாதத்தை பயிர்?
இது வந்து கரெக்டாக ஆறு மாசத்துல கொலை தள்ள ஆரம்பிச்சிடும். கரெக்டாக நல்ல வேலை செய்து கரெக்டாக இருந்தாச்சுன்னா ஒன்பது மாசத்துல கொலை வெட்ட தொடங்கிடும்.
இப்போ முதல் தடவை வந்து நம்ம வந்து உரங்கள் கொடுக்கணும்னு பார்க்கும்போது நட்டையிலேருந்து எத்தனை தடவை வந்து உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை வரை போடலாம் உரம்.
ம், அது முதல் தடவைன்னு பார்க்கும்போது
முதல் தடவைன்னு சொல்லும்போது ஒரு நாற்பத்தஞ்சு நாளையில நம்ம வெறும் பாக்டம்பாஸ் லேசாக போட்டு அப்படியே ஒரு கிளையில் கிளச்சி அப்படியே விட்டுருவோம். திரும்ப அடுத்த அந்த பருவத்துக்கு ஏற்ற போல ஒரு அஞ்சு உரம் கூட திரும்ப மீண்டும் போடுவோம்.
ம், அது எத்தனை நாளுக்கு வரைக்கும் கொடுக்குறீங்க ஒவ்வொரு உரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது?
அது பார்க்கும்போது ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்குள்ள அடுத்த உரங்கள் அப்படியே கொடுத்துட்டே இருப்போம்.
இப்போ அந்த ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த களைகள் எல்லாம் இருக்கும், அதை வந்து நீங்கள் எப்படி அப்புறப்படுத்தி எடுக்கிறீங்க?
களைகள் எல்லாமே வந்து அதுக்கு நல்ல சத்துன்னு ஆனதுனால அதை அப்படியே லேசாக மேலே இருந்து கொத்தி கொத்தி அதிலே அப்படியே போட்டு தலைச்சத்து வாழைக்கு தேவைப்படுது, அதனால வந்து தலைச்சத்து கொடுப்போம். அதை அதே தான் அதில் போட்டுருவோம் கட்டி.
ம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து உரங்கள் கொடுப்பீங்க.
கிட்டத்தட்ட ஐந்து உரங்கள் கொடுப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் உரம் வந்து மூட்டுக்கு பக்கத்தில் போட்டுருவோம். அடுத்து கொஞ்சம் தள்ளி அடுத்த ஒரு உரம் கொஞ்சம் அளவு அதிகமாக போடுவோம்.
ம், அதை கொடுக்குற முறைன்னு பார்க்கும்போது எப்படி அந்த மண்ணை வந்து நம்ம கிளறி எடுத்துட்டு பண்ணணுமா, இல்லை வந்து அதுக்கு மேலே கொடுத்தா போதுமா?
ஃபர்ஸ்ட் இல்லை அப்படியே போட்டுட்டு லேசாக மண் போட்டு மூடிடுவோம். லேசாக பேரளவுக்கு மண் போட்டு அப்படியே மூடிடுவோம்.
இப்போ முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது இந்த இலை தழைகள் எல்லாம் போட்டு வந்து அதுக்கு வந்து மூடாக்கு மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி பண்ணல, அந்த மாதிரி பண்ணல. சாண உரம் ஒரு தடவை போட்டாச்சுன்னு கொஞ்சம் நல்ல இதாக இருந்துடும். இந்த
ம், சாண உரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த டைமில் கொடுக்குறீங்க?
அது ஒரு அரை வாழை ஆன உடனே, அரை வாழைக்கு கொஞ்சம் முன்னாலேயா கால் வாழை தாண்டின உடனேயே சாண உரம் போட்டுடலாம். அது நல்லா சாப்பிடுக்க அந்த டைமில் ஒரு உரம் சாண உரம் போட்டுடலாம்.
ம். அது வந்து எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க? இப்போ உங்கள்கிட்ட பசுமாடு இருக்கா?
பசுமாடு இல்லை, வெளியே இருந்தால் வாங்க கிடைக்கும். ஒரு சாக்கு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
மற்றபடி நம்ம ஒரு குண்டளவில் மொத்தமாக வாங்கி போட்டு அப்படியே உணர்த்தி, ஏத்த வாழை என்னன்னா நல்லா உணர்த்தி தூளாக்கி தான் போடுறது.
ம். ம்.
செவ்வாழை என்னன்னா வேண்டாம், அப்படியே பச்சைக்கே கொண்டு போட்டுடலாம்.
ம். அப்போ வந்து நீங்கள் வந்து மொத்தமாக மதிச்சு எடுக்கிறீங்க இப்போ சாணத்தை.
மதிச்சு சாணத்தை அப்படி தான் எடுத்து காய போட்டு
அதை வந்து காய போட்டு நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு எவ்வளோ வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் உரங்கள் கொடுக்குறீங்க. ம். இப்போ வந்து நம்ம உரங்கள் கொடுத்த பிறகு உடனே தண்ணி கொடுக்கணுமா, இல்லை வந்து ஒரு நாள் விட்டு கொடுத்தா போதுமா?
தண்ணி அந்த தேவைக்கு லேசாக ஈரப்பதம் இருக்கணும், தண்ணி கொடுக்கணும்.
ம்.
அந்த ஈரப்பதத்தில் உரம் இட்டால் தான் உரத்தை எடுத்துரும். அதனால தண்ணி கொடுக்கறது உண்டு, லேசாக தண்ணி கொடுக்கறது உண்டு.
இப்போ தாரை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து வர ஆரம்பிக்கும்?
தார் வந்து கரெக்டாக நல்ல பருவமாக இருந்தாச்சுன்னா வாழை ஆறு மாதம் ஆன உடனேயே தார் வர ஆரம்பிச்சிடும்.
ம். அது வந்து இப்போ முதல்ல ஒரு தார் வரும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏதேசம் எல்லா வாழைங்களும் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அது அந்த சக்தியை பொறுத்து, சிலது சின்னதாக இருந்ததுன்னா கொஞ்சம் இதாயிரும், கொஞ்சம் நல்ல இதாக இருந்ததுன்னா உடனே கொலை வந்துடும்.
ம்.
அப்படி இருந்தாலும் மேக்சிமம் நல்ல ஒரே இதில் வேலை இட்டு வேலை செய்து அப்படியே கொண்டு போயாச்சுன்னா எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஒரு வாரம் முன்ன பின்ன வந்து கொலை வந்துடும்.
ம். இப்போ அதுக்கு முக்கிய காரணம்னு பார்க்கும்போது அந்த கன்று தேர்வை பொறுத்து நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்தா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அந்த கொலைகள் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், கன்று நம்ம அதுக்கு அடுத்தது உரம் போடுறது அளவு கரெக்டாக ஒன்று போல போட்டுகிட்டே இருக்கணும்.
ம்.
அப்படியெல்லாம் இருந்தால் அந்த ஒரே பருவத்துக்கு வந்தாச்சுன்னா கொலை கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாமே வந்துடும்.
ம். இதே இது அந்த இயற்கையினால வந்து சில பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு, காற்றுனாலையும் மழையினாலையும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அந்த கம்புகளோ அந்த கயர்களோ கொடுத்த அனுபவங்கள் இருக்கு.
கயர், ஆமாம், பிளாஸ்டிக் கயிறு வந்து கிலோ கணக்கில் வாங்கி நாலு கட்டு போட்டுருவோம்.
ம். ம். ம்.
வாழைக்கு வாழை தான் பிடிச்சி மொத்தமாக கட்டி விட்டுருவோம்.
ம்.
அந்த கொலை தள்ள ஆரம்பிக்கிற டைமில் நல்ல இதாக கட்டி விட்டுருவோம்.
ம். அந்த கயரை பொறுத்தவரை பார்க்கும்போது சுற்றோட சுற்று நீங்க கட்டி விட்டுறது.
கட்டி விட்டுறது எல்லா வாழைக்கும், ஒரு வாழையும் கட்டாமல் விடுறதே கிடையாது.
ம். அது வந்து எல்லா வாழையும் கட்டி விட்டுறது. ம்.
கெட்டாலன்னா அந்த வாழை நமக்கு கொலை இல்லை, அதனால எல்லாமே கட்டி விட்டுருவோம்.
ம். இப்போ இது தார் வந் வந்த பிறகு அதுக்குள்ள ஏதாவது கயர்கள் அந்த மாதிரி கட்டுறீங்களா?
தார் வந்ததுக்கு பிறகு கீழே இருக்கிற கட்டை அப்படியே கரெக்டாக அந்த கொலைக்கு அந்த ஏத்தா போல அது எந்த சைடு சரிஞ்சு நிற்குதோ அது கணக்குப்படி பிடிச்சு ஒரு கட்டு கூட கட்டி விடுவோம், நீட்டாக கட்டி விட்டுருவோம்.
ம். ம்.
அப்படி அந்த மரம்.
அது அது வல்லங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
அது எப்படின்னா எங்களுக்கு முன்சிறை தோட்டக்கலை, அதுல இருந்து அது போடுறது வேண்டிய கவர், ஒரு நல்ல கவர் அந்த சும்மா இலவசமாக தான் தராங்க.
ம்.
வில்லேஜில் இருந்து வாழை நட்டுருக்குன்னு தெரிஞ்சு அவங்க அடங்களை எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சுன்னா நல்ல உரம் தராங்க.
ம். ம்.
அந்த உரையை அப்படியே முறிச்சு நம்ம கட்டி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது போல.
ம்.
அது அரசு அந்த விவசாயிக்கு சேர நல்ல ஒரு உதவி.
ம். அது வந்து எந்த காலகட்டத்தில் நீங்க அந்த உரைகள் போடுறீங்க? ம்.
அந்த அந்த கூம்பு வந்து ஒரு அந்த கூம்பெல்லாம் ஒடிச்சு கொஞ்ச நாள் ஆன உடனேயே நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கட்டி விட்டுருவோம்.
ம். ம். ம்.
ஒரு கொலைக்கு எவ்வளவு தேவையோ அது கணக்குப்படி அதை கட் பண்ணி எடுத்து அப்படியே கட்டி விட்டுருவோம்.
ம். அது வந்து கட்டுறது வந்து நீங்களா இல்லை வேலைக்கு ஆட்கள் வச்சு அந்த மாதிரி பண்றதானா?
அது நிறைய சேர்த்து கட்டணும் என்னன்னா நம்ம ஒரு ஆளை கூட கூப்பிட்டு சப்போர்ட்டுக்கு விட்டு நம்மளை நின்று அப்படியே கட்டிடுவோம். ஏன்னா ஏணியில நல்லா பிடிக்கணும் இல்லையா, பிடிச்சிட்டு அப்படியே ரெண்டு பேரா சேர்ந்து செய்திருவோம்.
ம். ம். இப்போ நீங்க எப்படி பராமரிப்பு முறை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
பராமரிப்பு முறை என்னன்னா எல்லா நாளும் நம்ம காலையிலே போயிடுவோம். காலையில போற டைம்ல அந்த கரியலை, காய்ந்த இலைகள், காய்ந்த தண்டுகள் எல்லாமே அறுத்து அப்படியே அதில் மூட்டில் போட்டு அதை கொஞ்சம் லேசாக மண்ணெல்லாம் மூடி அப்படியே நல்லா பராமரிச்சாச்சுன்னா நம்ம கூன் வண்டுகள் மற்றபடி எந்த பிரச்சனையும் அதில் தாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது இப்போ அந்த வாழையை வந்து நம்ம வந்து அதில் இருக்க அந்த காய்ந்த இலைகளை எல்லாம் வந்து அப்புறப்படுத்தி அதை சுத்தமாக வச்சாலே வந்து பல நோய்கள் வராமல் வந்து நம்ம பாதுகாக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், கட்டாயம் நம்ம டெய்லி போய் பார்த்துக்கிடணும்.
ம்.
மற்றபடி நம்ம என்னென்னா அந்த காய்ந்த இலைகளை இருத்து அப்புறப்படுத்தி அப்படியே போட்டு மூடினாலே நோய்கள் வராமல் நல்லா இருக்கும்.
ம். இப்போ விளைச்சலை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஏற்கனவே நீங்கள் கூட சொல்லிங்க வந்து அந்த முஞ்சரை பிளாக்லேருந்து வந்து இலவசமாட்டு உங்களுக்கு வந்து அந்த கொலைகளை வந்து பொதிகிறதுக்கு அந்த உரைகள் தாராங்கன்னு சொன்னாங்க. அந்த உரையை பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு அந்த விளைச்சலை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
அது நம்ம ஒன்று நமக்கு தெரியும், இந்த கொலை இவ்வளவு நாள் வந்தாச்சு. அப்போ நம்ம ஒரு உத்தேசம் என்ன செய்வேன்னா ஏறி ஏறி அப்படியே டெய்லி போகிறதுனால நம்ம அதை பார்த்துட்டே இருப்போம். அப்போ நமக்கு தெரியும் இந்த இந்த கொலை என்ன செய்தாச்சு பருவம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அறுக்க தொடங்கினோடனே தெரியும், கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
நம்ம அது அந்த கவரும் வெள்ளை கவர் தான் இருந்தாலும் நம்ம பார்க்கறதுக்கு கணக்குப்படி தான் நம்ம கட்டி விட்டுருப்போம்.
ம். இந்த காயினுடைய அந்த தரம் எப்படி இருக்கு?
காய் வந்து நல்ல இதாக இருக்கும். அந்த கவர் போடுறதுனால காய் வந்து தரம் நல்லா இருக்கும். ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ வரை இருக்கும் கொலையை பொறுத்தளவில்.
ம். ஒரு கொலையை பொறுத்தவரை பார்க்க.
எட்டு கிலோ சராசரி இருக்கும்.
ம். அதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துறது எப்படின்னா நிறைய கொலை இருந்தாச்சுன்னா நம்ம களியக்காவிளை அந்த சைடு போயாச்சுன்னா தூக்கி எடுக்கிறதுக்கு கடை இருக்கு.
ம்.
நிறைய கொலை உண்டுன்னா நம்ம ஆட்டோவில் போட்டே கொண்டு போய் கொடுத்து தூக்கி எடுத்து அப்படியே உடனே காசு தந்துருவாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு கொலை மூணு கொலைன்னா நம்ம வந்து பக்கத்து கடைகளில் கொண்டு கொடுத்தாலும் கரெக்டாக தூக்கி அவங்க எடுத்துருவாங்க.
அப்போ வந்து நீங்கள் கிலோ கணக்கில் வந்து விலைக்கு கொடுக்குறீங்க.
ஆ, கிலோ கணக்கில் தான் கொடுக்குறது.
இப்போ சமீபத்தில் கூட விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வரை இருக்கா வாய் இருக்கு?
சமீபத்தில் கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் கம்மியாக இருந்து இப்போ வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கு கொலை.
ம். ம். ஒரு கிலோ.
ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கு.
ம். ம். இப்போ பழத்தினுடைய சுவையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பழம் நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
ம். நல்ல சுவையாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்கு இப்போ அந்த நீங்கள் வந்து நேந்திரன் வாழை சாகுபடி செய்ய பார்க்கும்போ?
நம்ம வந்து நேந்திரன் வாழை கரெக்டாக வேலை செய்தாச்சுன்னா ஒரு இப்போ நல்ல விலை இருந்தாச்சுன்னா கிட்டத்தட்ட பகுதி நமக்கு லாபம் இருக்கும்.
ம். ம்.
பகுதி செலவு வரும், பகுதி நமக்கு லாபம் இருக்கும்.
இப்போ ஒரு கொலையை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ வந்து என்ன அளவில் வந்து வேலைகள் செய்து என்ன அளவில் வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
வருமானம் வந்து நம்ம கரெக்டாக கணக்கு பார்க்கறது கிடையாது.
ம்.
இருந்தாலும் ஒரு மூடு கொலையில எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு ரூபாய்க்கு மேலே தான் கிடைக்கும்.
ம்.
சராசரி நூறுரூவா வச்சு கிடைச்சிரும்.
அதை பார்க்கும்போது இந்த காலகட்டத்திலோட அந்த விலையை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு நூறுரூவா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
நூறுரூவா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, உழைப்பை பொறுத்தவரை சொல்லுங்க, எப்படி உழைக்கிறீங்க? இப்போ சொந்த உழைப்பு இருக்கா இல்லை வந்து வேலை ஆட்களுக்கு வச்சு நீங்கள் அப்படி பண்றதுனா?
நான் கூடுதலும் சொந்த உழைப்பு தான்.
ம்.
பின்ன இருந்தாலும் அந்த கிளைக்கிற டைமில், அந்த வாழை கெட்டுற டைமில், அந்த டைமில் நம்ம என்ன செய்வோம்னா கூலி ஆளை ஒரு ஆளை கூட விட்டுருவோம்.
ம். இதே இது நீங்கள் வந்து இன்னும் அந்த வாழையை வந்து அதிகப்படுத்தணும்ல என்ன இருக்கா?
அதிகப்படுத்துறா சின்னா நம்ம திரும்பவும் அந்த நடுறதுக்குள்ள இடங்கள் வேணும்.
ம்.
அப்புறம் இல்லைன்னா குத்தகைக்கு எடுக்கணும். அப்படியெல்லாம் செய்யலாம்.
ம். குத்தகை எடுத்து பண்றீங்களா?
குத்தகைக்கு எடுத்து பண்ணலை, இதுவரை பண்ணல, சொந்த நிலத்துல தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சொந்த நிலத்துல? ம். இப்போ சொந்த நிலத்துல பண்ணணும்னு பார்க்கும்போது நீங்களே ஒரு சொந்த உழைப்பு கொடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆ, அதிக லாபம் கட்டாயம் விவசாயிக்கு வந்து லாபம் கிடைக்கும், வாய்ப்பு இருக்கு.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறையும் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றி, வணக்கம்.
இதுவரை ஏத்தன் வாழை சாகுபடியும் பராமரிப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் ஐரோனிபுரம் எம் பன்னீர்செல்வம் அவர்கள்.
உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.